ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன கடை போட்டுன்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. வீட்டுக்கு உண்டான பர்ச்சேஸ் தான் பண்ணிட்டு வந்திருக்கோம் நாங்கள். இங்கே பாடி சரவணா தானடி போனோம்?
போரூர் சரவணா.
போரூர் சரவணா, அங்கே தான் போனோம். போயிட்டு இது ஏன் இதில் நாங்கள் வாங்கியிருக்கோம்னாக்கா, இந்த பாக்ஸ் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுங்க கொடுக்கறதுக்கு. எங்கள் பேரனுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால இது கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கோம். 3 பீஸ் 90 ரூபான்னுட்டு பர்ச்சேஸ் பண்ணோம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. ஓகே, அது வேறு இல்லாமல்
3 பீஸ் 100 ரூபா, 90 ரூபா.
அதுதான். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து யூடியூபுக்கு மெஷர்மெண்ட் கப் வேணுன்ட்டு ரொம்ப நாளாக என் பொண்ணை கேட்டிருந்தேன். நீ என்னடி வாங்குறது, நானே வாங்கிறேன்ட்டு வாங்கிட்டேன். அவள் டீ ஃபில்ட்ரு, இது இந்த சாப்பிட்ற பிளேட் வாங்கியிருக்கா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாவாடை வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் வந்துச்சு. 250 ரெண்டு அவள் எடுத்திருக்கா. சாரீ வந்து அதே மாதிரி 700 ருபீஸ் இது. Buy one get one free இதுவும் தான். ஸோ சாரியும் ஏன்னா சும்மா போனால் நம்மளும் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம் இல்லையா? ஸோ அதனால் பண்ணுது. கடாய் பாருங்கள். இந்த பூரிலாம் போடுறதுக்கு, குட்டியாக வடை போடுறதுக்கு, சேர்த்துக்கு எண்ணெய்லாம் பெரிய கடாய் வச்சோம்னா நிறைய ஊற்றணும் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி கடாய், இண்டோலியன் கடாய் இது சூப்பராக இருக்குது. 160 தான் இது. ரெண்டு வாங்கியிருக்கோம், அவளுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. பாப்பாவுக்கு டாய்ஸு, அவருக்கு என் பேரனுக்கு லஞ்ச் பை. ஸோ இதெல்லாம் அம்பர்லா வந்து எல்லாமே நம்ம மழைக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் என் பேரன் வந்து விளையாடுறதுக்குன்னே உடைக்கிறதுக்குன்னே யூஸ் பண்ணுவான். ஸோ அதுக்காக தான் வாங்கியிருக்கோம். அதுவும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸு 2 இன் 1ங்க. பிளேட்டு, சப்ஜி பிளேட்டு நடுவில் வரும் இல்லையா, சென்டரில் வரும். ஸோ இது கீழே வந்து டிஃபனோ லஞ்சோ எது வைக்கிறதுக்கு சப்ஜி அதில் வச்சுட்டு இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு. எக்கு சைஸில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது காமனாக இது ஒன்று 1 பை 1, இது 1 பை 1 இது வாங்கணும். ஆக்சுவலாக பட்ஜெட்டு நாங்கள் வந்து 2Kன்னு போட்டோம். அது 5K மேலே போயிடுச்சு. 5000 ரூபாய் மேலே செலவாயிடுச்சு. இது வந்து இதுவும் ஒரு டாய்ஸ் தான். பால் போட்டாக்கா அப்படியே இது பாருங்கள், ஓவராகிட்டு வந்துட்டு அப்படியே கீழே வந்துடும். ஸோ இதுவும் வாங்கியிருக்கோம். எல்லாமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குங்க. எங்கள் பையனுக்கு வந்து செகண்ட் பேரனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ அந்த செலிப்ரேட்டிங் தான் நாங்கள் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சிட்டோம். நல்லாவும் இருக்குது. மெட்டீரியல் பொருளுங்கள்லாம் நல்லா நல்ல ஒர்த்து நல்லா தான் இருக்குது. ப்ரைஸும் கொஞ்சம் நெகோஷியபிள் தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் பார்த்து ஆஃபரில் பார்த்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுறப்போ இந்த மாதிரிலாம் வாங்கி நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் என் பேரனுக்கு எல்லோரும் ப்ளஸ் பண்ணுங்கள். Thank you.